Hi friends, welcome to our channel engineer malikai kadai. இன்றைக்கி நம்ம இன்ஜினியர் மளிகை கடையில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி ஸ்பெஷல் காரவடை எப்படி போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித் தர போகிறேன். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை, ஹோட்டல், ஜூஸ் அண்ட் நிறைய லோ இன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். அதில் எங்கள் ஹோட்டலில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோமோ அதோட சீக்ரெட் ஸ்பைசிஸ் எல்லாமே அப்படியே கற்றுக் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு ஹோட்டல் வைக்கணும், தள்ளுவண்டி கடை வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து இந்த கார வடைக்கு வந்து என்ன எடுக்கணும்னா பட்டாணி பருப்பு, சரிங்களா? கால் கிலோ பட்டாணி பருப்பும் நூறு கிராம் உருட்டு உளுந்து ரெண்டையுமே நல்லா அலசி ஊற போட்டிருக்கேன். கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் ஊறிட்டு, ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது வந்து ஸ்டாண்டர்ட். ஆனால் சில பருப்பு கொஞ்சம் ஹார்டாக இருந்தால் கொஞ்சம் வடை ரஃப் ஆயிரும். அதனால் கரெக்டாக ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் நல்லா ஆட்டி எடுக்கணும். கிரைண்டரில் மாவு ஆட்டும் பட்சத்தில் வந்து பக்கத்துலேயே இருக்கணும், சரிங்களா? நீங்கள் பக்கத்துலேயே உட்காந்து அந்த பருப்பு வந்து ஹார்டாக இருக்கனால கொஞ்சம் சிக்கும். கொஞ்சம் எடுத்து எடுத்து விட்றப்போ கிரைண்டர் வந்து நல்லா ஸ்மூத்தாக அரைக்கும். தண்ணி வந்து கொஞ்சம் தேவைக்கேற்ற மாதிரி தெளிச்சுக்கிடணும். இந்த மாவு அரைக்கிறது வந்து கொஞ்சம் லூஸாக தான் அரைக்கணும், சரிங்களா? பக்கத்துல நின்று கொஞ்சம் தண்ணி தேவைக்கேற்ற மாதிரி தெளிச்சுக்காங்க. இப்போ நம்ம மாவு வந்து ஒரு அரைப்பா தான் அரைஞ்சிட்டு, சரிங்களா? இந்த டைமில் என்ன பண்ணுவோம், நம்ம ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி இதுக்கு தேவையான உப்பு, சரிங்களா? ஒரு பதினஞ்சு கிராம் கல் உப்பு போட்டிருக்கேன். பதினஞ்சு கிராம் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். நம்மளோட ஸ்டாண்டர்ட் படி நான் எங்கள் ஹோட்டல் எப்படி பண்ணுவோமோ அதை அப்படியே கற்றுக் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே உளுந்த வடை போட சொல்லி கொடுத்தேன். அதுலேயும் நம்ம இப்படி மாவு கூடயே உப்பு சேர்த்துறோம். இப்படி நம்ம உப்பு போடுறப்ப வந்து உப்பு வந்து ஈவனாக எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆயிரும். இப்போ நம்ம மாவு வந்து நல்லா அரைஞ்சி வந்துட்டு, சரிங்களா? இப்போ மெயினானது இந்த பக்குவத்தை பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி கையில் கீழே வச்சா கரெக்டாக மாவு கீழே விழும், சரிங்களா? நல்லா லூஸாக இருக்கணும், ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது. இப்படி மீடியமாக கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? இப்படி எடுத்து இப்படி பண்ணி பார்க்கும்போது அப்படி நம்ம கையிலேருந்து அதுவே அப்படி கீழே விழும், சரிங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம மாவை எடுத்துடலாம். இப்போ நம்ம மாவு வந்து கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம மாவில் சேர்க்கக்கூடிய பொருள் எல்லாம் சேர்க்கலாம். ஒரு ஐம்பது கிராம் பச்சரிசி மாவு. நாங்கள் வந்து பச்சரிசி மாவு எப்பவுமே பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி தான் சேர்ப்போம். அது சூப்பராக நல்லா பொறு பொறுப்பாக இருக்கும். ஒரு நூறு கிராம் வெங்காயம், அப்புறம் லேசாக பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, அப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் சோடா உப்பு, சரிங்களா? சேர்த்துட்டு அப்புறம் ஒரு சின்ன இஞ்சி, சரிங்களா? ஒரு கையில் உள்ள இஞ்சி துண்டை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்காங்க. அதுவும் லேசாக ஒரு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மாவில் மிக்ஸ் பண்ணக்கூடியது எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு, சரிங்களா? இப்போ தான் ஒரு முக்கியமான டிப்ஸ் நோட் பண்ணணும். மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வடை போடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணுறப்போ அந்த மாவு வந்து ஒரு மாதிரி நுரைச்சி எல்லா இடமும் பொங்கும், சரிங்களா? அதை கூர்ந்து பார்த்தா இப்போ உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதுக்கு தான் இதை காமிக்கிறேன். நல்லா கூர்ந்து பாருங்கள், ஒரு மாதிரி நுர நுரையாக இருந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? மாவு அரைக்கிற கன்சிஸ்டன்சி இதுதான், கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும். மாவு நீங்கள் இப்படி பத்து நிமிஷம் வச்ச பிறகு நல்லா பொங்கி சூப்பராக வரும். இந்த டைம் நீங்கள் வடை போடுறப்போ உங்களுக்கு வடை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த பக்குவத்தை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், சரிங்களா? நல்லா சாஃப்டாக பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வெளியூரில் ஹோட்டல் வச்சிருந்தா கண்டிப்பாக காரவடை உங்கள் ஹோட்டலில் ட்ரை பண்ணுங்கள். திருநெல்வேலிக்காரங்க கம்ப்ளீட்டாக உங்கள் கடைக்கு வந்துருவாங்க. ஏன்னா அந்த காரவடை வந்து திருநெல்வேலி சைடு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஃபேமஸாக எல்லாரும் வாங்கி வாங்கி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து ஓவல் ஷேப்பில் தான் போடுறேன், சரிங்களா? ஒரு மாதிரி முட்டை வடிவில் தான் போடுறேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணாலும் நீங்கள் போட்டுக்கிடலாம். இந்த வடையை வந்து நீங்கள் என்ன ஷேப்லனாலும் போடலாம். ரொம்ப ஈஸி. உங்கள் கையிலேருந்து மாவு அதுவே ஆட்டோமேட்டிக்காக விழுற மாதிரி தான் அந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். அதை மாதிரி நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறவங்க வந்து சின்ன சின்னதாக போட்டு நீங்கள் வந்து ஒரு தட்டு இருபது ரூபா தட்டு வடைன்னு கொடுக்காங்களா, கொஞ்சம் ஒரு கொஞ்சம் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் வடை வச்சு சட்னிலாம் வச்சு இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்னு கொடுக்காங்க. அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். இதில் வந்து பயங்கர ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா இந்த பட்டாணி பருப்பு கிலோவே ஐம்பது ரூபா தான், சரிங்களா? ரொம்ப ரொம்ப ரேட்டு கம்மி. இந்த பிஸ்னஸில் வந்து ரொம்ப லாபம். அதனால தான் சொல்கிறேன், இந்த வடை கடை பிஸ்னஸ், டீ கடை பிஸ்னஸ்லாம் ரொம்ப லாபம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஹோட்டலில் டீ போடுறது எப்படி, எப்படி போட்டு கொடுக்கணும் நிறைய வீடியோஸ் இருக்குது. பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்காங்க. நம்ம சேனலில் நாங்கள் ஹோட்டலில் நடத்தின வீடியோஸ் எல்லாமே இருக்குது, சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த கோல்டன் ப்ரௌன், சரிங்களா, சூப்பராக வடை வந்து வெந்து வர டைம் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு உடனே சாப்பிடக்கூடாது, ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும், சரிங்களா? அந்த வடை வந்து நல்லா பொருந்தும். அதுக்கப்புறம் சாப்பிட்டீங்கன்னா பொறு பொறுன்னு இருக்கும். வடை எத்தனை உள்ளே போகுதுன்னு தெரியாது, அந்தளவு ஸ்மூத்தாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஃபஸ்ட்டு செட்டு முடிஞ்சிட்டு, சரிங்களா? ஃபஸ்ட்டு போட்ட வடையை வந்து எடுத்தாச்சு. இந்த கலரில் பக்குவமாக எடுங்க, வடை வந்து சாப்பிட சூப்பராக இருக்கும். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், ரைட்டா? இப்போ அடுத்த செட்டு போட்டதும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு உருண்டையாக வேணும்னா கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் நிறையா விட்டுக்காங்க, உருண்டையாக எடுத்து போடுங்க. ஏன்னா அப்படின்னா தான் அந்த வடை வந்து வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்படி போட்டுட்டு உங்களுக்கு அந்த வந்து வடை வந்து வெந்து வரக்கூடிய பக்குவம் தெரியும். அப்போ வந்து வடையை பெரட்டி விடணும், சரிங்களா? பெரட்டி விடும் போச்சில் கீழே வேகும், மேலே இருக்கிறது கீழே போயிடும். அதனால் அந்த வேக வைக்கிற டைம் அதை மட்டும் பார்த்துக்காங்க. அதே மாதிரி இந்த வடை வந்து கண்டிப்பாக பட்டாணி பருப்பில் தான் போடணும். கடலை பருப்பில் போட்டால் வராது, சாஃப்ட் கிடைக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பட்டாணி பருப்புன்னு கேட்டு வாங்கி போடுங்க. இப்போ நம்ம வந்து எல்லா வடையும் போட்டுருவோம். போட்டு முடிச்சுட்டு நம்ம வடை வந்து எந்த அளவு சாஃப்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இப்போ நம்ம வடை எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி குவான்டிட்டி கிடைக்கும். நான் வந்து இப்போ ஒரு ஏழு ரூபாய் எட்டு ரூபாய்க்கு விற்கிற மாதிரி போட்டிருக்கேன், சரிங்களா? பெருசாக போடலை, ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி மீடியமாக தான் போட்டிருக்கேன். சாஃப்ட் வந்து அந்தளவு சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் பிஸ்னஸாக பண்ணுறவங்க, ஹோட்டல் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக கார வடையை ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்லேயும் ட்ரை பண்ணி என்ன கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தள்ளுவண்டி கடை, ஹோட்டல் அப்படி எதுவும் வைக்கணும் அப்படின்னா பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். எங்கள் ஹோட்டலில் பண்ணதை அப்படியே கற்றுக் கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். Thank you for வாட்சிங் Engineer malikai kadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.